ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஷாப்பிங் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. வீட்டில் வெங்காயம், பால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ வந்து ஷாப்பிங்க்காக காலையிலேயே கடைக்கு போனேன். இது இலையுதிர் காலம்ன்ற காரணத்தால் மரத்தில் இருக்க இலைகள் எல்லாம் ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ அப்படி கலர்ஸ் மாறி எல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. பார்க்க அதுவும் அழகாக இருக்குது அந்த காலமும். இதுதான் என்னுடைய பஸ் ஸ்டாப். பஸ் எடுக்கணும்னா நான் இந்த ஸ்டாப்புக்கு தான் வரணும். அதோட இந்த ரோட் வந்து 30 தான் மேக்ஸிமம் ஸ்பீட் நீங்கள் போக இயலும். 5 வரைக்கும் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். இல்லை, 2 தான், 32 வரைக்கும் தான் எக்ஸ்கியூஸ் தராங்க. அதுக்கு மேலே நீங்கள் போனீங்களா இருந்தால் உங்களுக்கு பில் வரும், வீட்டுக்கு பே பண்ண வேண்டி வரும். நீங்கள் குப்பை தொட்டி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். ரோட்டில் குப்பைகள் போடுறது தண்டனைக்குரிய குற்றம். இந்த இடத்தான் எங்களுடைய சொந்த கொமர்ஷியல். ஸோ எல்லோரும் அந்த ஷாப்பிங் செய்கிறதுக்கான எல்லா கடைகளும் இந்த இடத்துல இருக்குது. இந்த கடையை சுற்றி அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நான் இருக்கிற இடத்துல இருந்து இந்த கடைக்கு ஒரு 3 மினிட்ஸ் பை வாக். இந்த கடைக்கு பார்க்கிங் வந்து அண்டர் கிரவுண்ட் இருக்குது. பக்கத்துலேயே மிக்ரோ மற்றும் தினர் கடைகள் இருக்குது. எனக்கு அவசரமாக ஏதாவது பார்மசி போகணும்னாலும் இங்கே பக்கத்தில் அமாவிதா பார்மசி இருக்குது. ஸோ வாங்கிக்கலாம். ஷாப்பிங் முடிய தான் வீட்டில் போய் நான் சமைக்க வேண்டி இருக்குது. ஏன்னா வெங்காயம் ரொம்ப முக்கியம் இல்லை சமையலுக்கு. பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, பிஸாரியா இருக்குது, ஃபிசியோதெரப்பி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குவாஃபியூர் இருக்குது, செலூன் இருக்குது. இது குவாஃபியூஸ்க்கான பார்க்கிங் தான், செலூனுக்கான சமையல் முடிய சாப்பிட்டுட்டு நான் வந்து கிளாஸ் போனேன், ஃப்ரெஞ்ச் கிளாஸ். அது முடிய வரும்போது சுவிஸ்ட இலையுதிர்கால அழகை வந்து உங்களுக்கு காட்டுறேன். மரங்கள் எல்லாமே மஞ்சளாகவும் சிவப்பாகவும் காணப்படுது. இலைகள் எல்லாம் கீழே கொட்டி மஞ்சள் தரையாக காணப்படுது. இலையுதிர் காலம் என்றபடியால் சிறுவர்களுக்கு 2 வார விடுமுறை காணப்படுது. மாலை பொழுதுல ரிலாக்ஸாக பார்க்கல ஒரு 5 to 10 minutes உட்காந்துருக்கிறதும் ஒரு சுகம்தான். ஆகவே கொஞ்ச நேரம் அங்கே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். இன்றைக்கி கிளாஸில் என்னை ஆசிரியர் ரொம்பவே பாராட்டிட்டாங்க. ஸோ இன்றைய நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே போனது. இலையுதிர் காலம் ரொம்ப அழகானது.